Hi, welcome to Sherin's Kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் dinner recipe பண்ண போகிறோம். என்ன பண்ணணும் என்ன பண்ண போகிறோம்னா பன்னீர் மசாலா, அதுக்கப்புறமா மசாலாவும் இல்லை கிரேவி இல்லை, ஒரு வறுவல். இந்த மாதிரி மூணுல ஏதாவது ஒன்று நம்ம யோசிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப குழம்பு மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இங்கே பன்னீர் நம்ம வீட்டில் சாப்பிட்றது குறைஞ்ச பேர் குறைஞ்ச பேர் தான், அதனால கம்மியாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சிருக்கேன். எனக்கு எப்பயும் போல் ஒரு தக்காளி தொக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுதான் இப்போது நம்ம செய்ய போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சுக்கலாம். பன்னீர்னா எனக்கு பிடிக்காது, அஸ்மாவுக்கு தான் பிடிக்கும். பன்னீர்னா அது எங்கே போனாலும் எனக்கு அது வாங்கி தா அது வாங்கி தாங்கன்னு கேட்டுட்டு பன்னீர் வாங்கி தானே கேட்டுகிட்டே இருக்கும். அதனால அதுக்காகவே அடிக்கடி செய்கிறாப்புல இருக்கு. ரொம்ப பெருசாலாம் வேணாம், குட்டியாகவே வெட்டுவோன்னே. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து நான் கொஞ்சமாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் தான் எடுத்து இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா சும்மாவே பன்னீர் வந்து ஒட்டும். கொஞ்சம் இதை போட்டு வறுத்தோம்னா ஒட்டாது, அதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி சும்மா அப்படியே கரண்டி வச்சு கலக்கிறத விட இந்த மாதிரி குலுக்கணும்னாலே நல்லா ஒட்டிடுச்சு பாருங்க. இப்போ வந்து பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தாளிச்சு விடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பன்னீர் வறுத்து எடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். பொரிக்கிற அளவுக்கு பன்னீரை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு எண்ணெய். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த கொஞ்சம் அந்த கொஞ்சம் இறுக்கமாகட்டும். அந்த மசால் மாவு கூட சேர்த்து கொஞ்சம் இறுக்கமாகறதுக்காக அப்படியே போட்டு வறுத்து எடுக்கிறது தான். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ பன்னீர் எடுத்துடலாம். நல்லா முறுமுறுன்னு வந்துச்சு. இப்பயே கூட சாப்பிடலாம் போல். பார்க்குறதுக்கு இதை சாப்பிட்றலான்னு தோணுது. அந்த அளவுக்கு பார்க்குறக்கே கலர் நல்லா முறுமுறுன்னு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்துருவோம். சரிங்களா? இவ்வளோ எண்ணெய் நமக்கு தேவையில்லை. இந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா அப்போ வந்து வேறு ரெசிபி எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் தக்காளி தொக்கு செய்வோம் இல்லையா, அதுக்கு போட்டுடலாம் இந்த எண்ணெயை. பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம். கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். paneer gravy பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியனில் தான் ஃபேமஸ். நம்ம ஊரில் நம்ம மசாலா போட்டு பெப்பர் சிக்கன் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன் நான். அதுக்காக தான் கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். அதே தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். என்னடா பன்னீருக்கு அக்கா போய் சோம்பு பட்டை கிராம்புலாம் போடுறாங்கன்னு யோசிப்பீங்களா, அதுக்காக சொல்கிறேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கி பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே ஒரே ஒரு தக்காளி நல்லா சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்து விட்ருவோம்.
பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தக்காளி போட்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசால் பொடி சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இப்போ இதை வதக்கிடுவோம். மிளகாத்தூள் வேண்டாம், உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறதுனா ஓகே, உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆனால் தேவையில்லை. சிலர் வந்து காரம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்க்க வேணாம். நம்ம வீட்டில் அந்த காரம் இல்லைனாலே யாருக்கு இறங்குறது இல்லை. அதனால கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. அந்த மசாலா போட்டு நல்லா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் நல்லா வதக்கிட்டு, கிட்ட ஏன் ஒரு நிமிஷம் கூட வதக்கி விடுங்க, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அதிகம் வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கலர் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்த பன்னீரை இதில் சேர்த்து விட்ருவோம். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், அழகாக இருக்கே பார்க்குறக்கு. எப்படி பன்னீர் வந்து முங்கிருச்சு இந்த மசாலாவில். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து பன்னீர் வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இப்போயே எடுத்தோம்னா கொஞ்சம் அந்த மசாலா வந்து உள்ளே இறங்காது இல்லையா, அதனால இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து தக்காளி தொக்கு தாளிக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம் மூணு வெங்காயம் வெட்டியிருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா நல்லா சுருக்குன்னு ரொம்ப நாள் ஆச்சு தக்காளி தொக்கு சாப்பிட்டு. சாப்பாட்டுக்கும் சேர்த்தே தான் வெட்டியிருக்கேன். அதனால கடுகுளுந்து சேர்த்தாச்சு. பொரிஞ்சது இப்போ போட்டுடலாம். அவ்வளோதான். இதே ஒரு பக்கம் வதக்கி விடுவோம், அது பார்த்து வதங்கிட்டு இருக்கட்டும். அருமையாக ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி மல்லித்தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி விட்ருவோம். அருமையான பன்னீர் மசாலா ரெடி ஆயிருச்சு. பெப்பர் ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு ரொம்ப ரொம்ப நேரமாக ஊறி போச்சு. சப்பாத்தி வந்து இப்போ தேய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா பன்னீர் ரெடி ஆயிருச்சு. இறக்கிட்டு அப்படியே ஒரு பக்கம் தாளிச்சு விட்ருக்கேன். தக்காளி தொக்கு வந்து தாளிச்சிட்ருக்கேன். நான் வந்து அரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தக்காளி தொக்கு யூஸ் ஆகும். அப்புறமா சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால தான். கல் நல்லா காஞ்சிருச்சு, போட்டுருவோம். ரீல்ஸ் எடுப்பாங்க இந்த மாதிரி. அம்மா வந்து இப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்களா, பிள்ளைங்களோ இல்லை ஹஸ்பண்ட் யாரோ ஒருத்தர் வந்து இதை வச்சுட்டு இப்படியே வராது, இப்படி இப்படி போயிட்டே இருக்கும். அவங்க வந்து டக்குன்னு திருப்பி இப்படி போட்டுருவாங்க. அந்த மாதிரி குட்டி சப்பாத்தி போட போகிறீங்க. குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடணும்னா காது வச்சு பொம்மை வச்சு கண்ணு வச்சு கொடுக்குறீங்களா, அதே போல் சப்பாத்தியில் இந்த மாதிரி ஸ்கொயராகவும் வச்சு கொடுங்க. குட்டி குட்டி சப்பாத்தியாக வச்சு கொடுங்க. ஏன்னா பிள்ளைங்க இட்லி தோசையை கூட விரும்பி சாப்பிட்ருவாங்க. சப்பாத்தி அது பிள்ளைகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, குட்டி பிள்ளைகளுக்கு.
போதும், ஒரே சப்பாத்தியே மூணாக போட்டு கொடுத்துருங்க. அதுங்க ஒரு சப்பாத்திக்கு மேலேயே பிள்ளைங்க சாப்பிட்டு போகுது. குழந்தைங்கிட்ட காட்டுங்க, இந்த மாதிரி பாருங்கள் உப்பி வருது, உங்களுக்கு சப்பாத்தி எவ்வளோ ஸ்பெஷலாக போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி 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 கொடுங்க. அழகாக வந்துருச்சு. இது வந்து ஒரு கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் ஐடியா உங்களுக்கு இது. ம் இல்லை வீட்டில் டின்னருக்கு சாப்பிட்டாலோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டாலோ உங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புறதுக்கு, இல்லை அவங்களுக்கு ஆசையாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பன்னீர் அந்த மசாலாவோடு சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் காரம் வந்து நீங்கள் எப்படியும் அதிகமாக சேர்த்துக்க மாட்டீங்க, மிளகுத்தூளோட நிறுத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா மிளகுத்தூள் மட்டும் போதும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா ஒவ்வொரு சப்பாத்திக்கும் ஒவ்வொரு பன்னீர் இருந்தால் போதும். ஒரு சப்பாத்தியில் வந்து மூணு, நான் வந்து சின்னதாக தேய்ச்சேன், மூணு சப்பாத்தி வந்துச்சு. நீங்கள் ரெண்டு சப்பாத்தி எடுத்து பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது போல் சிக்கனில் ட்ரை பண்ணலாம். ஏதாவது நீங்கள் ஒரு காய்ங்க எதுனா சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா அந்த காயை இதுக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து இந்த குட்டி குட்டி சப்பாத்தி போட்டு, இதை விட குட்டி சப்பாத்தியாக கூட போட்டு உள்ளே வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அது சப்பாத்தி போல் அப்படியே சாப்பிடுவாங்க. பிள்ளைகளை சாப்பிட வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது இப்போ எல்லாம். இப்போன்னு இல்லை, அந்த காலத்துலேருந்தே அப்படி தான் போல். அவ்வளோதான். தக்காளி தொக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். மீதி இருக்கிற சப்பாத்தியை நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். தக்காளி தொக்கு ரெடி. சாப்பாடு வந்து நம்ம மதியத்துக்கு வந்து சாப்பாடு dinner recipe தான். ஆனால் நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை வந்து இது டின்னருக்கு ட்ரை பண்ணுவீங்க பாருங்கள். எனக்கு வந்த சோதனை, மாவு நல்லா ஊறினதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஊற வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாயிரும். உங்களுக்கு நிறைய டைம் நான் வந்து சொல்லியிருக்கேன், சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சா எந்த மாதிரி மாவு பிசைஞ்சால் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய சப்பாத்தி வெரைட்டி போட்டிருக்கேன், அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் மாவு வந்து எப்படி பிசைறதுன்னு சொல்லலை. அப்படியே உங்களுக்கு தேவைன்னா என்னென்னா கொஞ்சம் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், வெது வெதுப்பாக தண்ணி சூடு பண்ணி அந்த உப்பு போட்டு கலந்து இதெல்லாம் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி வந்துடும். அவ்வளோதான். மீதி இருக்கிறத நான் வந்து தேய்ச்சி போட்டு எடுக்கிறேன். என்னோட மார்னிங் ரொட்டீன் இன்னும் முடியலை. சப்பாத்தியை முடிச்சுட்டு சோறு ஒரு பக்கம் வச்சு விட்டு பாத்திரத்தை கழுவி இதெல்லாம் நீட் பண்ணி வைக்கணும்.